தம்பி, டேய் தம்பி, டேய் பையா, உன்னதாண்டா.
என்னடி
என்ன டியா? நான் யாருன்னு தெரியுமா?
தாத்தா பொத்திட்டு போடி, உன்னை போல 1000 இதை பார்த்துட்டேன்.
சரி சரி, கோவப்படாதீங்க அண்ணே.
ஏய், என்ன என்ன விஷயம்?
அண்ணே, இங்க அட்டைன்னு ஒருத்தர் பணம் கொடுத்தா ஆள் அடிப்பாரமே.
அட்டை எங்க அப்பன் தான்.
வணக்கம்.
வணக்கம்.
அட்டை
அட்டை என் அண்ணன் தான். ஒருத்தன் தலை எடுக்க மாம்பட்டிக்கு போயிருக்கான். நான் அவன் தம்பி பட்டை. என்ன விஷயம்?
நான் சொல்ற ஆளுங்களை அடிக்கணும்.
ஆள் யாரு?
ஏய், யாரா பட்டாசு?
ஹலோ, நான் தான் பட்டாஸ்.
ஆமா, பொண்ணுங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு சந்தா ஆளுங்களை கூட்டு போய் கலாட்டா பண்ணியாம.
ஆமா, அத கேட்க நீ யாரு?
அத கேட்க நாங்க யார்?
ஐயோ,
எல்லாம் வாங்கியாச்சு.
பேத்துருவேன்.
ஐயோ, முட்டை முட்டையெல்லாம் போச்சு, என் முட்டையெல்லாம் போச்சு, முட்டை போச்சு, முட்டை போச்சு, முட்டை.
இன்னொரு அடி அவன் மேல பட்டுச்சு நெத்த தேங்காய் மாதிரி உன் தலைய பொளந்துருவேன். யாரா உன்னை அனுப்பிச்சது? சொல்றா.
அந்த காலேஜ் பொண்ணுதான் குப்பத்துக்கு வந்து பணம் கொடுத்து அடிக்க சொல்லிச்சு.
முண்டா தலை. ஏய், இங்க யாருடி இந்து?
ஏ, நான் தான் இந்து.
ஓ, நீதானா? கையிலயும் பையிலையும் நிறைய பணம் இருந்தா ஆத்துல கொட்டு, இல்லன்னா அரச மரத்தடி உண்டியல்ல போடு. உன் பணத்தை முறை காட்டுறதுக்கு மார்க்கெட்ல மூட்டை தூக்குற அந்த பசங்க தான் கிடைச்சாங்களா? ரோட்ல போற பொண்ணு மேல மீனை கொட்டுவாங்க, ஜாக்கெட்டுக்குள்ள கைய விடுவாங்க, காலேஜுக்குள்ள பூந்துட்டு பாட்டு பாடி கலாட்டா பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? பொண்ணுங்கன்னா அவ்வளவு கேவலமா போச்சா?
நாலு தட்டு தட்டி வச்சாதான் அந்த தருதல பசங்களுக்கு புத்தி வரும்னு அப்படி பண்ண. ஆமாண்டி, நீ பெரிய ரதி ரம்ப, ஊர் உலகத்துல எவகிட்டே இல்லாதது உன்கிட்ட எகிரிட்டு இருக்குன்னு நினைப்பா? ஓய், இட்லி தட்டை கவுத்து போட்டா எல்லா இட்லியும் ஒண்ணுதாண்டி.
Stop the nonsense. இது என்ன சண்டையா? அசிங்க அசிங்கமா கூச்சல் போடுறதுக்கு. உன் பஞ்சாயத்தை வெளியே வச்சுக்கோ. இது பாடம் நடத்துற இடம், முதல்ல வெளியே போ.
ஆமா ஆமா, பொல்லாத பாடம் நடத்துறீங்க. 4 3 7 அரிசி வந்தா சோறுன்னு நீங்க பாடம் நடத்துற லட்சணம் தான் தெரியுதே. மார்க்கெட்ல இடுப்பு எலும்பு ஒடிய மூட்டை தூக்கி 5 10 சம்பாதிக்கிற அந்த பசங்களை இந்த பொண்ணு ஆளை வச்சு அடிச்சிருக்கா. கையோ காலோ உடைஞ்சு போய் குப்புற படுத்துட்டானுங்களா? யார் உங்களுக்கு சோறு போடுறது? படாத இடத்துல பட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நீயே வந்து பாக்க போற? யாருமே இல்லாத அனாதை பசங்கடி, பாவண்டி. அவங்க வயிற்றுல இப்படி அநியாயமா கொட்டிட்டியே. ஒழுங்கு மரியாதையா அந்த மார்க்கெட் பசங்க கிட்ட போய் மன்னிப்பு கேளு. இந்த வாத்தியாரம்மா சொல்லு வை.
நீ நல்ல ஸ்டூடெண்ட்னு எனக்கு தெரியும். உன் மேல அக்கறை இருக்கிறதுனால தான் உனக்கு அட்வைஸ் பண்றேன். என்ன மேடம்? நீயா நானான்னு போட்டி போட்டுக்கிட்டு அந்த மார்க்கெட் பசங்க கிட்ட நீ தகராறு பண்றது நல்லதா எனக்கு படல. ஏன் உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிற?
ஐயோ, நீங்க புரியாம பேசுறீங்க. ஃபர்ஸ்ட் அவங்க தான் என்கிட்ட மோசமா டீல் பண்ணாங்க. They are rogues.
No arguments. After all எண்ணெய் விக்கிறவ கத்தியோட கிளாஸ் ரூமுக்கு வந்து உனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நீ கேவலமா போயிட்டியா? நீ தனியா இருக்கிற பொண்ணு, நீ தான் சேஃபா இருக்கணும். உன் விளையாட்டுத்தனம் விபரீதத்துல போய் முடிஞ்சிடக்கூடாது. Don't spoil yourself. முதல்ல அந்த பசங்க கிட்ட போய் மன்னிப்பு கேளு.
India, Ilangai, Malaysia, Singapore, China ஆகிய மக்களின் நன்மதிப்பு பெற்றது இந்த மங்காத்தா. டேய் சொட்ட, ஏதாச்சும் லோலாய் பண்ண கலாச்சிடுவேன்.
ஹலோ, I'm Hindu.
போன் அங்க இருக்கு.
நான் கிறிஸ்டியன். பேரு அந்தோனி பிலிக்ஸ் பீட்டர்.
அன்னைக்கு அப்படி நடந்ததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். நீ எல்லாம் பெரிய லாடு விட்டு கொலா புட்டு செம்புடா, செம்பு நிறைய இருக்கிற தெம்பு. பணத்தை மூட்டை மூட்டையா கட்டி வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம அலையுது.
நான் ஒண்ணும் அப்படி இல்ல. எனக்கு அம்மா இல்ல, நல்ல அப்பா இல்ல, அக்கா அண்ணன், எனக்குன்னு யாருமே இல்ல. பணக்கார வீட்டுல பிறந்துட்டா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
டேய் நம்பாத.
ஏன்
இவளுக்கெல்லாம் நல்லா தின்னுட்டு எவனாச்சும் கிடப்பான்னு அலையிறவளுக. கஞ்சா கேஸ்.
ஆமாடா, இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப இன்னும் தின்னுவாளுங்க. ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் செக்ஸ் ஃபீலிங்ஸ் டா.
அப்படின்னா
உடம்பு பாரு, கொச்ச கொச்ச கொச்சன்னு முடி இருக்கும்.
நானுமேடா ஷோ பண்ணிருப்பாளோ?
இருந்தாலும் இருக்கும். நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். அட்டாச் பண்ணுவாளுங்க, அட்டாச் பண்ணுவாளுங்க.
ஏமாந்துடாதீங்கடா, எய்ட்ஸ் வந்துரும், அப்புறம் மூட்டை தூக்க முடியாது.
ஐயோ,
ஏய், எங்களை என்ன நினைச்ச? மூட்டை தூக்குறோம்னா அவ்வளவு அல்பமா போச்சா? ஆரஞ்சா அண்ணா.
டேய் வேணாம்டா.
ஆளை வச்சு அடிச்சுட்டு இப்ப வந்து பாலா பண்றியா? போ போ, பழகிறதுக்கு எவனாவது ஏமாந்து கிடப்பான், அங்க போ. ஒழுக்கமா இருக்கிறதால தான் ஒரு வாய் சோறாது கிடைக்குது. அதுல மண்ணை போட பாக்குற இவ மிதிச்சு புதைச்சிடுவோம்.
ஒப்பாரியா? உன் கண்ணீரை கொண்டு போய் அம்பரபாளையம் ஆத்துல விடு, நிரம்பி வழிட்டும். உட்காருங்கடா டேய். பத்த வச்சு வாங்கடா. எரியலன்னு பத்தினி தேவன் சீதைன்னு நினைச்சுக்காத. அது லாரிக்கு புடிச்சு வச்ச தண்ணி.
நாளைக்கு வாம்மா,
பெட்ரோல் வாங்கிக்கிறோம்.
ஓம் போக, ஓம் மக, ஓம் ஜனக, ஓகும் சத்யம், ஓம் சத்.
பில்காத்ரா கில்பா உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
ஓம் ஆபக ஜோதிரசக பிரம்மா.
பட்டாசு அந்த பொண்ணுடா. இவன் கூட பெரிய ரவுசா போச்சுடா. ஏய், என்ன நோண்டிக்கிட்டே வர்ற?
சைக்கிள்ல இருந்து விழுந்துட்டேன்.
உன்னை யார் இங்க வர சொன்னது? நாங்க செக்ஸியா குளிக்கிறது பார்க்க வந்தியா? என்ன முறைக்கிற? இந்த பாரு, நம்ம ரூட்ல அடிக்கடி கிராஸ் பண்ற நல்லது இல்ல. நீ என்ன லவ் பண்றியா என்ன?
ஏதோ கோவத்துல உங்களை புரிஞ்சுக்காம தகராறு பண்ணிட்டேன். அதுக்காக அதையே மனசுல வச்சுக்கிட்டு ஆள் ஆளுக்கு என்ன மிரட்டுறீங்களே. உங்களை பாக்குறதுக்காக எங்க எங்க தேடி அலைஞ்சு சேத்துல விழுந்து எப்படி வந்திருக்கேன் பாத்தியா?
What this pono? Really coming, seeing, talking, going, meeting, nonsense, nonsense, nonsense.
Yeah, yeah, no, no. A, B, C, D, E, F, Z.
சொன்னதை முடிச்சிட்டியா? சபாஷ்.
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
அப்பா
கையில பணம் வச்சிருக்கியா? ஓ,
நல்லதா போச்சு. ஒரு வேலை பண்றியா? கடையில போய் ஒரு கட்டி 7 நம்பர் பீடியோ டீ வாங்கிட்டு வரியாமா?
எனக்கு ஒரு ஸ்ட்ராங் டீ.
எனக்கு ஒரு ஸ்பெஷல் டீ. யா, எனக்கு ஒரு பிளாக் டீ.
எனக்கு பால் டீமா.
அப்புறம் என்ன வேணும்?
ஒரு கட்டு 7 நம்பர் பீடியும் ஒரு தீப்பெட்டியும்.
அம்மனி எல்லாம் பீடி குடிச்சு உருப்படியாக போகுது, காலம் கெட்டு போச்சியோ.
இது எனக்கு இல்ல.
அடடடடடப்பா, குளத்துல குளிச்சாவே குசி. நவரடே.
ஏன் லேட்டு?
சாரி.
பீடி எங்கம்மா?
இங்க போடு.
இதோ இங்க இருக்கு.
டீ பண்ணி இருக்கா? பத்து வை.
பீடி கொடுங்கப்பா. டேய், இவளை நம்ம கூட சேர்த்து போமா?
சேர்த்துக்கலான்ற, நீ என்ன சொல்ற?
பாவண்டா.
சேர்த்துக்கலாம், ஆனா கொஞ்சம் யோசிக்கணும்.